கோவையில் நள்ளிரவில் அலறல் சத்தம். பெண்ணை காரில் கடத்திய CCTV காட்சிகள். காவல் ஆணையரின் விளக்கம் என்ன? Coimbatore ல கல்லூரி மாணவி பாலியல் பலாத்கார சம்பவம் தொடர்பான அதிர்ச்சி விலகிறதுக்கு முன்னாடியே இப்ப ஒரு பெண்ணை காரில் கடத்தி இருக்கிற CCTV காட்சி சோசியல் மீடியால வெளியாகி இருக்கு. ஆனா இதுவரைக்கும் எந்த புகாரும் வரலன்னு Kovai மாநகர காவல்துறை ஆணையர் சொல்லியிருக்கார். Coimbatore ல என்னதான் நடக்குது, வாங்க பார்க்கலாம். Kovai ஒண்டிப்புதூர் பக்கத்துல இருகூர்ல வியாழக்கிழமை இரவு நேரத்துல இளம்பெண் ஒருவர் நடந்து போனப்ப வெள்ளை நிற கார்ல வந்த மர்ம நபர்கள் அந்த பெண்ணை கார்ல தூக்கி போட்டுட்டு கடத்தி போனதா காவல்துறை கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் வந்திருக்கு. அந்த பகுதி மக்கள் கொடுத்த தகவலை வச்சு அங்க வந்த போலீசார் CCTV காட்சியை ஆய்வு பண்ணப்பதான் அந்த அதிர்ச்சியான தகவல் தெரிய வந்துச்சு. சாலை ஓரமா நடந்து போன பெண்ணை தாக்கி காரில் வந்த மர்ம நபர்கள் கடத்திட்டு போன காட்சிகள் அந்த வீடியோவில் இருக்கு. அது மட்டும் இல்லாம இளம்பெண் கத்துற ஆடியோவும் கார் வேகமா புறப்பட்டு போன காட்சியும் CCTVயில பதிவாகி இருக்கு. அதுக்கப்புறமா அந்த கார் எங்க போச்சு, கடத்தப்பட்ட பெண் யாரா இருக்குன்னு போலீசார் விசாரிச்சுட்டு வர்றாங்க. இந்த கடத்தல் சம்பவம் தொடர்பா மீடியாவுக்கு பேட்டி கொடுத்த Kovai மாநகர காவல் ஆணையாளர் சரவண சுந்தர், இருகூர் விவகாரத்துல வெள்ளை நிற காரில பெண் ஒருத்தர் சத்தம் போட்டுட்டு போனதா அங்கிருந்த ஒரு பெண்மணி காவல்துறை உதவி எண் 100க்கு தகவல் அளிச்சிருக்காரு. அதோட அடிப்படையில காவலர்கள் அங்க போய் CCTV காட்சிகளை கைப்பற்றி ஆய்வு மேற்கொண்டிருக்கோம்னு சொல்லியிருக்காரு. அந்த கார் சூலூர் பகுதியிலிருந்து ஏஜி புதூருக்கு வந்தது ஒரு பேக்கரியில இருந்த CCTVயில பதிவாகி இருக்குன்னு சொன்ன காவல் ஆணையர் அதுல காரோட நம்பர் தெளிவா இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அந்த CCTV காட்சியில பெண் உள்ள இருக்கிறதுக்கான தெளிவான பதிவு இல்லைன்னு சொல்லியிருக்காரு. பெண் கடத்தப்பட்டது தொடர்பா எந்த புகாரும் வரலன்னு சொன்ன Police கமிஷனர் அந்த பகுதியில பதிவாகி இருக்கிற CCTV காட்சிகளை ஆய்வு செஞ்சுட்டு வர்றதாகவும் காரோட நம்பர் தெளிவா கிடைச்சதும் அடுத்த கட்ட விசாரணையை நடத்துவோம்னு Police கமிஷனர் சொல்லியிருக்கார். ஆக மொத்தத்துல அப்பா ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையாங்கிற கேள்வி எழுந்திருக்கு.